நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான seepu seedai. எப்படி வந்து நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய செட்டிநாடு ஸ்பெஷல் seepu seedai வீட்டிலேயே ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எதையுமே அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதனோட தேவையான பொருட்கள் நான் கொடுத்துருக்கேன். அதே லெவலில் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போ அதுக்கு முதல்ல தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீப்பு செடிக்கு தேங்காய் பால் தான் போடுவோம். ஒரு அரை கப் தேங்காய் பால் நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் நான் எடுக்கிறேன். ஸோ நீங்கள் இதை எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு நம்ம நல்லா ஃபைனாக தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த தேங்காயோட லம்ஸ் எல்லாம் நமக்கு வரக்கூடாது. ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். அப்படி காட்டன் கிளாத் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த ஸ்ட்ரெயினரில் கூட நீங்கள் பண்ணலாம். பட் என்ன முக்கியமான விஷயம்னா தேங்காய் பாலில் லம்ஸ் வரக்கூடாது. ஸோ இது எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இதை சூடு பண்ணிக்கலாம். இல்லை சூடு பண்ணாமல் கூட நீங்கள் அப்படியே ஊற்றி பிசையலாம். ஆனால் இதுக்கு தண்ணின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வார்ம் வாட்டர் தான் நமக்கு தேவைப்படும். இதுக்கப்புறம் அரிசி மாவு வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை கப் ரெடிமேட் அரிசி மாவுக்கு நம்ம அரை கப் உளுந்து போடுவோம். இந்த உளுந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை கடைகளில் அதுவுமே வந்து நமக்கு ரெடிமேடாக கிடைக்கிது. நம்ம அரிசி மாவாக இருந்தாலும் சரி உளுந்தாக இருந்தாலும் சரி அதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் முறுக்கு seepu seedai நல்லா வந்து கிறிஸ்பியாக வரும், வெடிக்காது. ஸோ இதை எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் இல்லை பெருங்காய கட்டி பெருங்காயத்தை கரைச்சி கூட ஊற்றலாம். அதுக்கப்புறம் பட்டர் போட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். இல்லை நெய் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மிளகு பொடி அதுவும் நம்ம போடணும். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது தேவையில்லைனாலும் நீங்கள் விட்டுறலாம். மசாலா சீப்பு சீடைனா நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி நம்ம இதை வந்து நல்லா ஒரு சாஃப்டான எலாஸ்டிக்கான டோ மாதிரி கொண்டு வரணும். நம்ம நார்மல் முழுக்கு முறுக்கு பிழியிற மாதிரி இது இருக்கக்கூடாது. நம்ம கை முறுக்கு பிழியும் போது அந்த எலாஸ்டிக் தன்மை வரும், உளுந்து போட்டிருந்தா அது மாதிரி கொண்டு வரணும். இதுக்கப்புறம் தேங்காய் பால் முடிஞ்சதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றணும். அதாவது ஹாட் வாட்டரில் வார்ம் வாட்டர் ஊற்றி நம்ம மாவு பிசையணும். நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா அந்த எலாஸ்டிக் தன்மை வராது. அதனால் வெது வெதுப்பான நல்ல சூடான வெது வெதுப்பான தண்ணி தான் நம்ம ஊற்றணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஊற்றி மாவை பிசையணும். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா ரன்னி ஆகிடும். அப்போ நமக்கு என்னாகும் அப்படின்னா முறுக்கு குழல்லையோ இல்லை சீப்பு, அதாவது ஃப்ரெஷ்ஷான சீப்பு வச்சு நம்ம பண்ணும்போதோ அந்த ஷேப் வர ஷேப் வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா பிசையணும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா இதை வந்து நீங்கள் செஞ்ச உடனே மாவு பிசைஞ்ச உடனே உடனே வந்து போட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா ஃபெர்மெண்ட் ஆகிடும். அப்புறம் வந்து சீப்பு செடி ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது.
இப்போ முறுக்கு குழலில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தடவிக்கலாம். அதுக்கப்புறம் சீப்பு சீடைக்குன்னு ஒரு ஒரு மோல்டு இருக்கும். நம்ம ரிப்பன் பக்கோடா மோல்ட்லேயே கொஞ்சம் பல்லு பல்லாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, நான் இமீடியட்டாக போட்டு எடுக்க போகிறேன். ஸோ அது ப்ரௌன் ஆகக்கூடாது, அப்படியே வந்து அந்த ஒயிட் க்ரீம் கலரில் வரணும். அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் கவனித்து பண்ணுங்கள். ஸோ நம்மளாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு ட்ரே மேலேயோ நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து ஒரு கோடு மாதிரி இழுத்து விட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு சீப்பு சீடை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பாருங்கள், நான் இழுக்கும் போதே அந்த சீப்பு சீடை வந்து ரெடி பண்ணும்போதே உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் தன்மை தெரியும், உடையாது. ஸோ இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சீப்பு சீடையை கையில் எடுத்து சுற்றும் போது உடையாமல் வரும். இன்னொரு விஷயம், ஆயிலில் போடும்போது பிரியாமல் வரும். இதை நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும். நம்ம உளுந்து போடும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா பிரிஞ்சதுங்கிறீங்க. அதுக்கான காரணம் என்னென்னா அந்த மாவோட ரொம்ப ரன்னியாக இருக்கும். அந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருந்தனாலும் பிரிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருந்தனாலும் இது மாதிரி பிழிய முடியாது. உளுந்து மாவு போடுறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடலை மாவு அப்படிங்கும்போது அது பிரியாமல் வந்துடும் எப்படியும். இப்போது தேவையில்லாததெல்லாம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம டைரெக்டாக கையிலேயே சுற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அளவுன்னு ஒன்று வேணுன்னா டூத் பிக் எடுத்துக்கோங்க. அதனோட அளவு வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம கையில் எடுத்து சுற்றுற அந்த அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா சீப்பு சீடை. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மோல்டு இல்லை அப்படின்னா சீப்பு எடுத்துக்கோங்க. சீப்புனா ஃப்ரெஷ்ஷான சீப்பு தான் எடுக்கணும், புது சீப்பு. அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அது மேலே நீங்கள் ஒரு கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே தட்டிட்டு அதை அப்படியே ரோல் பண்ணலாம். இல்லைன்னா கொய்யா இலை இருக்கும், நீங்கள் அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் தட்டுனீங்க அப்படின்னா கொய்யா இலையோட அந்த பிரிண்ட் வந்து நம்ம சீடையில் விழும். ஸோ இது வந்து ஒரு மெத்தட். கொங்கு நாடு கிராமத்தில் கொய்யா இலையில் வச்சு பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் நான் போடுறேன். இது ட்ரெடிஷ்னலாக நம்ம தேன் குழல் அந் அந்த டைப்பில் ஒரு சீப்பு சீடை. இதுதான் கிளாசிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மிளகெல்லாம் போடுறதில்ல. ஆனால் மிளகு பெருங்காயம் வந்து நமக்கு சீப்பு சீடை சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிறக்காக போட்டிருக்கேன். இதுலேயே எள், ஓமம், ஜீரகம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மாதிரி போடலாம். இல்லை பச்சை மிளகாய் வந்து பச்சை மிளகாய் அரைச்சும் போடலாம். அது ஒரு விதமான சீடை. அது மட்டும் இல்லாமல் பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் வந்து நல்லா ஊற வச்சு வரமிளகாயை காஷ்மீரி சில்லியை பூண்டோடு சேர்த்து அரைச்சும் போடலாம். இன்னொரு வேரியேஷன் அப்படின்னா உங்களுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் வரமிளகாய் இதை நல்லா வந்து ஃபைனாக அரைக்கணும். நீங்கள் எதை அரைச்சாலும் ஃபைனாக அரைச்சிட்டு கொஞ்சம் வடிகட்டிட்டு இந்த மாவில் சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு விதமான சீடை. இதே மாதிரி பாலைக்கீரையாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக நீங்கள் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும்.
பாருங்கள், கொஞ்சம் எடுத்துட்டு அதை அப்படியே எட்ஜஸை வந்து நல்லா சீல் பண்ணணும். ரொம்ப முக்கியமானது, எட்ஜை சீல் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அது விரிஞ்சிரும். அதனால் நல்லா ரெண்டு எட்ஜையும் ஒட்ட வச்சுடுங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக நமக்கு வந்துட்டுருக்குன்னு. ஸோ நான் இவ்வளோ காமிக்கிறதுக்கான ரீசன் என்ன, உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியணுங்கிறக்காக. நான் வேகமாக காமிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ அதனால் இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். முதல்ல நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போடணும். ஒவ்வொன்றா நீங்கள் சுற்றி வந்து போடவே கூடாது. நமக்கு எண்ணெயும் ஹீட்டாக சூடாயிரும், இதுவும் வந்து ப்ரௌன் ஆகிடும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஸோ நல்லா சூடான ஆயில். ஆயில் அப்படின்னா தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நல்லா வந்து சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹை வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். நீங்கள் ரொம்ப லோவில் வச்சிங்கனாலும் சத சதன்னு ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் பிரான் ஆயில் கூட நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ப்ரௌன் ஆக வேணாம், நல்லா கிறிஸ்பி ஆகணும். அந்த ஆயிலோட சத்தம் அடங்கணும். அந்த டைமில் நம்ம எடுத்துடணும். இது பாருங்கள், நீங்கள் ஃப்ரை ஆகும்போது ஒரு போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா அது உடஞ்சிரும். நம்ம பண்ணோன்னா சாஃப்டாக இருக்கும்ல, அதனால். ஸோ இப்போ பாருங்கள், நல்ல ஒரு அந்த ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம எடுத்துடுறோம். இதுக்கப்புறம் இப்படி ப்ரௌனாக வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. கடைகளில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. குழந்தை வீட்டிலேருந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா இது கொடுக்கலாம். டீக்கும் எடுத்துக்கலாம். தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். இது இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணுன்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வீடியோஸ். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.